Hi friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம்? சாதாரண பஃப் கை மாதிரி தான் இருக்குது இந்த கை மாடல் வந்து. அதாவது எல்லாரும் பொறுத்தளவில் இப்படி வந்து சுருக்கு வச்சு தைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் இப்படி வச்சு தைச்சாக்கி கையில் வந்து பாருங்கள், இப்படி ஃபுல்லாக அட்டாச் ஆகும்போது லேசாக தான் பஃப் அடிக்கும். அதாவது லேசாக நம்ம கையை தூக்கும் போது தான் பஃப் அடிக்கும். அதனால் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கி, உங்களுக்கு இதிலே வந்து கை நல்லா தூக்கி காட்டணும் அப்படின்னாக்கி இதில் ஒரு சின்ன ஒரு ஈஸியான ஐடியா தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து சென்ட்ரு பக்கமாக எடுத்துக்கோங்க. அதாவது இதான் நடுப்பக்கம், ஓகேவா? அந்த நடு பக்கத்தை மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி இப்போ இதிலேருந்து ஒரு 4 இன்ச்சு, இதிலேருந்து ஒரு 4 இன்ச்சு அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இங்கே இருங்க, நம்ம ப்ளவுஸ்க்கு டாட் பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி ஒரு டாட்டு மார்க் பண்ணது வரைக்கும். இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணி டாட் பிடிச்சாச்சு. பிடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், அழகாக ஆட்டோமேட்டிக்காகவே நான் உங்களுக்கு பஃப் வந்து தூக்கிறோம். இப்போ வந்து நம்ம கையில் வந்து தைக்கும் போதும் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காகவே தூக்கிறோம். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி விடுங்க. இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்படி தான் நம்ம தைக்கணும் பார்த்துக்கோங்க. இது சாதாரணமாக நம்ம சுருக்கு வச்சாலும் நம்ம இப்படி வச்சு தைக்கும்போது வந்து நல்லா அழகாக தூக்கி விட்டு சூப்பராக ஜம்முன்னு காட்டும். நம்ம கை வந்து ப்ளவுஸுக்கு வந்து அட்டாச் ஆன அப்புறம் இதை விட நல்லா அழகாக இருக்குங்க. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? டாட்டா, பாய்.